இதை கூட பிடிக்க ஒன்றும் பண்ணாது, நான் அதை பிடிச்சிக்கிறேன்.
இதிலே போடுங்க.
இதுதான் சாணம். வணக்கம், யாழ்ப்பாணத்து சுதன். இப்போ வந்து விடிய வரலன்னா பார்க்க போகிறீங்களா என்னென்னு சொன்னால், இந்த வானகத்தில் எப்படி இங்கே தன்னார்வலர்கள் வந்து இந்த வானகத்தில் என்னென்னலாம் செய்யணும், மற்றது வந்து ஆடு மாடு காட்டுறதுலேருந்து மேய்ச்ச நிலங்களை கொண்டு போகிறதெல்லாம் இங்கே வந்து பார்க்கலாம். வாங்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று. இதில் சாணம் அள்ளினமோ,
சாணம் வர்றாங்க,
சாணம் அள்ளினம் பாருங்க,
வைக்கோல் இருக்கிறாங்க.
வைக்கல் உடைக்கணும். வணக்கம். எப்படி இருந்த நேற்று இரவு? எப்படி இருந்த நித்திரை? நல்லா இருந்தது. வைக்கோல் அள்ளினம், அங்கால சாணம். இதை கொண்டு எங்கே போடுவீங்களா அண்ணா?
கம்போஸ்ட்.
அங்கே உரத்துக்கு. சரி அண்ணா. இதில் பாருங்கோ, அங்கால மாடை விட்டு கட்டினோம். கூடுதலாக இங்கே செய்கிறது வந்து யாருன்னு சொன்னால் தன்னார்வலர்கள். அதாவது இங்கே பயிற்சி வர வருவினம். அந்த பயிற்சியோடு சேர்த்து உங்களுக்கு இலவச தங்குமிடம், சாப்பாடு, நீங்கள் வந்து இங்கே பயிற்சியோடு சேர்த்து இதெல்லாம் செய்யணும். ஒரு நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு மாதம் தற்சார்பு வாழ்க்கையை வாழ்ந்த மாதிரி தான் ஒரு உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்து வரும். இங்கே பாருங்கோ, இது ஒரு மாட்டு பண்ணை. மாடை விட்டு கொண்டு போயினோம். என்ன பெயர் ஐயா இந்த மாட்டுக்கு?
தம்பி என்ன பேர் இருக்கு? ராமு சோமு.
ராமு சோமு. இப்போ நீ எங்கே கொண்டு போக போகிறீங்களா? அதை காட்ட
இந்த அங்கே அந்த இடத்துல மாற்றி கட்டு.
மாற்றி கட்டுறதுக்கு கொண்டு போக போகிறாராம்.
ஆமாம், ஒரே இடத்துல கட்டக்கூடாது இல்லையா, மாறி மாறி கட்டணும்.
மாறி மாறி கட்ட வேணும். இது என்ன இனம் ஐயா?
இது காங்கேயம்.
காங்கேயம்.
காங்கேயம் இல்லைங்க,
ம்
இந்த கொம்பை பாருங்க எப்படி இருக்குது வேண்டு.
ம் ஆ, மணப்பாறை காங்க.
மணப்பாறையோ மணப்பாறையோ உம்பளச்சேரியோ. காங்கேயம் இல்லைங்க, காங்கேயம்.
இதுக்குள்ள நிற்கிறது,
காங்கேயம் தான் அந்த காலம் இருக்கிற அது காங்கேயம்.
இதுக்குள்ளுக்கு நிற்கிறதெல்லாம், இதுக்குள்ளுக்கு நிற்கிறதெல்லாம் ஒரே இனமோ?
இது மணப்பாறை. ஓ, அந்த காங்கேய மணப்பாறை இனம் தான் இது பூரா.
காங்கேயம். இதெல்லாம் வந்து நீங்கள் வெளியில இருந்து கொண்டு வந்த நீங்களோ?
இது இனப்பெருக்கு அந்த வச்சுருக்கும் ஒரு காலம்
இது எல்லாம் இந்தியன்,
ஆஹா, காளைண்ட இது.
அதுதான் இனம்.
எல்லாம் இந்தியன் பிரீட்ஸ் தான்.
ஆஹா. இதை பாருங்கோ, இங்கே ஒரு அண்ணா காட்டுறார். இவரும் தன்னார் வர்றார். முதல்ல மாட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறதுக்கு தைரியம் வேணும். அண்ணா வணக்கம்.
ஏன் இருக்காங்க?
உங்களை எடுக்க வேணாமா? சரிங்க. இஞ்சால பாருங்கோ மாட்டுக்கண்டு.
இது அதுவும் காய
கழனி தண்ணியா? தண்ணி குடிக்கணும்.
காங்கேயம் எத்தனை கிலோமீட்டர்? 20. நாட்டு மாடு தான்.
ம் ம்
பேர் தான் அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி பேர் மாறும். இப்போ நாங்கள் மதுரை, அங்கே வந்து இது கொம்பு இவ்வளோ வராது, கொஞ்சம் சிறுசாக இப்படி சுரட்டாக கொஞ்சம் சின்னையாக இருக்கும், இவ்வளோ வாட்ட சாட்டமாக இருக்காது.
ம் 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 ம்
ஆனால் இங்கே வாட்ட சாட்டமாக இருக்கும். ஒன்றும் செய்யாது, வாங்க ஒன்றும் பண்ணாது.
ஆஹா
இது திங்கர் ஆகுது இறக்கி.
ஆஹா. ம்.
அந்த அந்த இந்த பிடிங்க, இதை கூட பிடிங்க, ஒன்றும் பண்ணாது. நான் அதை பிடிச்சிக்கிறேன்.
எத்தனை வயசு ஐயா இதுக்கு?
இதுக்கு வயசு
இந்த பக்கம் வலிக்க மாதிரி
பல்ல பார்த்து தான் சொல்ல முடியும்.
பல்ல பார்த்தோம்.
பல்லு பார்த்து சொல்ல முடியும்.
மாட்டுண்ட பல்ல காட்ட போகிறார்.
பல்லு பார்க்க முடியல, மூக்கணுங்கரில் பார்க்க முடியல, மூக்கணுங்கரில் போடணும்.
சரி விடு, பிரச்சனை இல்லை. ஆஹா.
இதுக்கு
ஓ ஓ ஓ ஓ ஐ ஐ ஐ.
ம் ம் ம்.
8 வருஷம் இருக்கும்.
8 வருஷம். ம் ம் ம். எத்தனை ஆயுட்காலம் எவ்வளவு இதுக்கு?
இதுக்கு 20 வருஷம்.
20 வருஷம். இது இந்த பிரியோசனங்கள் என்ன மாதிரி மற்ற மாடுகளோட ஒப்படைக்க, மற்ற இனங்களோட ஒப்படைக்க இது இந்த பிரியோசனங்கள்னு சொன்னால் இந்த உபயோகங்கள் அதுகள்
இப்படி வேலைப்பாடு.
இது இந்த இதால் வரக்கூடிய உங்களுக்கு நன்மைகள் என்ன?
நன்மை. பூமிக்கு போடுறோம்ல உரங்கள் பூரா இதாக கொடுக்குது.
ம் ஆஹா.
இப்போ சாணியை போட்டு மடிக்க விட்டு குப்பையாக்கி அதில் கம்போஸ்ட்னு சொல்லுவோம். கம்போஸ்ட்னா உரம்.
உரம்.
உரம் டிஏபி காம்ப்ளெக்ஸ்ன்றாங்க, அது இது கொடுக்கும். இதை மடிக்க வச்ச உரக்கில் இந்த குப்பையெல்லாம் அதை பூமியில் போய் உரமாக தெளித்து அதில் இல்லாமல் பண்ணோம்னா நல்லா செழிப்பாக வரும்.
ம். இது இந்த பால் என்ன மாதிரி?
பாலா
பசும்பால்.
பசு இது காளை ரெண்டுமே காளை.
காலை இல்லை, இது இந்த பசு, அதான் பசுண்ட இனத்து
அந்த பசு அந்த அங்கே இருக்கு அந்த அந்த அதுதான் பசு.
இது அந்த பக்கம். ஆஹா
இது காளை. இது பசு தான் கன்றுக்குட்டி.
ஆஹா.
இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு ஈனும்.
இது கன்றுக்குட்டியோ?
கன்றுக்குட்டி. கன்றுக்குட்டின்னா ஒரு வயசுக்கு பருவத்துக்கு வந்திருக்கு.
ஆ.
கெடாரி.
கெடேரி கன்றுன்னுவோம்.
கெடாரி.
ஆஹா.
இதான் கரெக்டாக சொல்லுவேன்.
கிடாரி.
கெடேரி
கெடாரி.
கிடாரி.
கெடேரி.
அது பேரு கெடாரி.
ஆஹா.
இது காளை.
இது காளை.
அது காளங்கண்டு. அந்த கட்சி கிடக்கு காளங்கண்டு.
ஆஹா. களங்கண்டு. மற்ற ஒரே ஒரே நிறத்தில் இருக்கும் நிறம் வந்து இதே மாதிரியான ஒரு நிற அமைப்போ
நிறம் முன்னப்பட அது.
இது காயடிச்ச மாடு.
ஆமாம், காய் அடிச்சுட்டு.
உண்டா?
காயடிச்சன்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
காயடிச்சாதான் உழவுக்கோ இல்லை எல்லாத்துக்குமே பயன்படுத்த முடியும்.
ஆஹா. ஆ.
இல்லை காயடிக்கல அப்படின்னா இந்த மாடு கொஞ்சம் கருநிறத்தோட வரும்.
ஆமாம், இந்த கருநாள் அந்த இருக்கிற மாடு இருங்க
காய் அடிக்காமல் இருக்கும்போது தான் நல்லா பியூர் வெள்ளையோட வரும்.
ஓஹோ.
இல்லைன்னா இது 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 வந்து மயிலன்னு சொல்லுவாங்க இந்த கலரை.
ஆஹா.
இந்த பியூராக வெள்ளையாக இருக்கிறப்போ இல்லை கொஞ்சம்
மயிலை.
மயில மாடுன்னு.
கருப்பு ஷேட் இருக்கப்போ மயில மாடுன்னு சொல்லுவாங்க இதை.
ஆ.
இது வந்து மணப்பாறை மாடு. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு 4-5 நாட்டினம் இருக்குது.
அதான் அதான்
ம்
ஒவ்வொரு பகுதிக்கு ஒவ்வொன்று. காங்கேயம், உம்பளச்சேரி, மணப்பாறை, தேனி மலைமாடு மாதிரி மதுரை, அந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துக்குமே அந்த இடத்துக்கான பயனுக்கு ஏற்ற மாதிரி மாடுகளும் அதுக்கேற்ற மாதிரி மாறும். இப்போ தஞ்சாவூர் சைடில் இருக்கிற உம்பளச்சேரி மாடுகளுக்கு வந்து கால் கொழாம்பு வந்து சின்னதாக இருக்கும். ஏன்னா சேத்துக்குள்ளே போய் உழவு ஓட்டுறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே.
ம்
காங்கேய மாதிரியான இனங்களுக்கு எல்லாருக்குமே வந்து உடல் ரொம்ப பெருசாக இருக்கும், கால்லாம் ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஏன்னா அதுக்கு என்னன்னா அது பெரிய அதிகமான லோடு இழுக்கிறது, அந்த மாதிரி ரொம்ப ஹெவியான ஒர்க் பண்ணுறதுக்காக அது எவால்வ் ஆயிருக்கும்.
கால் வாட்ட சாட்டம்.
அதனால ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் வேலைகளுக்கு ஏற்ற மாதிரியும் மாடுகளுக்குள்ளார வித்தியாசம் இருக்கும்.
ம்
அதுக்கேற்ற மாதிரி திறன்கள் அதுக்கு வேறுபடும். ஆனால் பொதுவாக நாட்டினத்துக்கு என்ன முக்கியமான சிறப்புனா, ரொம்ப கம்மியான மற்ற இப்போ வேற வேற வெளிநாட்டில் இனத்தோட நம்ம நாட்டினத்துக்கு என்னன்னா தீனி ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கும் அது கம்பேர் பண்ணும்போது.
ஏய் எங்கப்பா அங்கே கொண்டு வர
அதே மாதிரி பராமரிப்பு கம்மியாக தான் இருக்கும்.
ம் மற்ற இனத்தோட ஒப்படைக்க
ஆமாம், பராமரிப்பு கம்மியாக தான் இருக்கும்.
இதோட கலந்து ஏதாவது ஹைபிரிட், அதாவது வேறு கலப்பின மாடுகள் உருவாகி இருக்குதோ?
இது இல்லை, இப்போ நீங்கள் நார்மலாக சிந்தும் இதுவும் கிராஸ் ஆகி நம்மளே
பண்ணிக்கலாம்.
நடக்கும், ஜென்ரலாக நடக்கும். இப்போ நீங்கள் ஒரு சிந்து மாடு வச்சுருக்கிறீங்க, ஒரு நாட்டுக்காளை வச்சுருக்கீங்கன்னா கிராஸ் ஆகி தானாக ஒரு ரெண்டுத்துக்கு கிராஸ் ஆகி ஒரு பிரீடு வரும், அவ்வளோதான்.
ம் ஆஹா. அந்த
யாரும் வேணும்னு பண்ணுவாங்களான்னு தெரியல, ஆனால் ஜென்ரலாக அப்படி கிராஸ் ஆகி வரும்.
அந்த இனம் வந்து என்ன மாதிரி இப்போ?
ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டினத்துக்கும் இதுக்கும் எப்படி வித்தியாசம்னா திமிழ் தான்.
ம் ஓ ஓ
அந்த திமிழ் இருக்குது பார்த்தீங்களா, திமிழ் வந்து இருக்கா இது நாட்டினத்துக்கு திமிழ் இருக்கும்.
ம்
நீங்கள் எந்த இந்த கலப்பு மாட்டுக்கு இல்லை ஜெர்சி மாடுக்கோ இல்லை வெளிநாட்டுல இருந்து வர மாடுகளுக்கோ இந்தியா இல்லாமல் வெளியில இருந்து வர மாடுகளுக்கோ திமிழ் இருக்காது.
ஓஹோ. அது என்ன உயரமும் நல்ல உயரம் என்ன இது?
ஆமாம்.
ஆ அதான் வீரம்.
கால்.
கொம்பும் திமிழ் இருந்தால் வீரம்
ஆஹா.
அடையாளப்படுத்துறது தமிழ்நாட்டுக்கு. அதான் அடையாளம்.
சரி ஐயா.
போகலாமா? பிடிச்சிக்கலாமா?
இது நீ எங்கே கொண்டு? இதுக்கு பேர் கட்டுத்துறையாம், அதாவது மாடு கட்டுற இடம். இதுக்குள்ள ஒரு கொட்டில் இருக்குது பாருங்க.
சரி வாங்க வராது.
நாட்டு மாட்டின் சாணம் இப்படி தான் இருக்கும் என்ன? சரிங்க. இதுக்கு நிறம் வித்தியாசமாக இருக்குண்ணே. இதுக்கு நிறம் வித்தியாசமாக இருக்குது தலையில்.
அது காயடிக்கல,
காய் அடிக்கலை பார்த்தீங்களே, காய் அடித்தா நிறம் மாறும். இஞ்சால இன்னொரு குட்டி.
வேலை செய்ய வேலை பழக்கிறது வேலை செய்யறது காயடிச்சிருவாங்க.
ம் ம் ம். இஞ்சால ஒரு குட்டியால் நிற்குது பாருங்க. பசு கன்று கன்று இஞ்சால ஒன்று நிற்குது. அங்கால ஒரு அண்ணன் சாணத்தை கொண்டு போய் போட்டுட்டு வரார், வைக்கோலை கொண்டு போய் போட்டுட்டு வரார்.
இதிலே போடுங்க.
இதுதான் சாணம். இப்படி சராசரியாக ஒரு நாளைக்கு எத்தனை சாணம் அள்ளுவினம்? எவ்வளோ லோட் அள்ளுவினம்? ஒருத்தர்.
2 வாட்டி, காலையில் ஒரு வாட்டி, பொழுதோட ஒரு வாட்டி அள்ளலாம்.
ஆஹா ஆஹா.
இல்லைன்னா ஒரே டைம் கூட அள்ளலாம்.
ஒரே நேரம்
ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒரு டைம் கண்டிப்பாக அள்ளணும்.
ஒரு நாளைக்கு ஒரு கட்டாயமாக.
ஒரு முறை கண்டிப்பாக பண்ணணும்.
அது இப்போ எவ்வளோ நேரமாக செய்வினம் இதுகளுக்கு?
அது நம்ம எவ்வளோ மாடுகள் வச்சுருக்குங்கிறத பொறுத்து தான்.
மாடுகளை பொறுத்து. இங்கே மட்டுமே இருக்குது, வேறு இடத்துலையும் இருக்குது, வேறு வேறு இடங்கள்.
இல்லை, இங்கே தான் எப்பயுமே கட்டுவாங்க.
ஆஹா.
அதுக்கப்புறம் பிடிச்சிட்டு போய் அங்கங்கே இப்போ மேய்ச்சல் நிலத்துல அப்புறம் அங்கங்கே தனித்தனியாக கட்டி தீனி போட ஆரம்பிச்சிருவாங்க.
ம். சரி சரி.
பொழுதோட ஆனால் திருப்பி இங்கே வந்து கட்டிடுவாங்க இந்த இடத்துல.
ஆ சரி சரி அண்ணா, நன்றி. நீங்களும் வந்து இந்த சாணம் அள்ளி பாருங்க என்ன மாதிரி, அதாவது இங்கத்திய மாட்டு பண்ணைகள் மற்ற இங்கத்திய வாழ்க்கை எப்படின்னு சொல்லி நீங்களும் அனுபவிக்கலாம். இவ்வளோ நேரமும் இந்த இடத்த பார்த்து நாங்கள் இனி வந்து இஞ்சாலி பக்கம் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குமான்னு. இதில் பாருங்க வைக்கோல் கும்பம் இருக்குது, என்னன்னு சொல்லி கேட்போம். என்னென்ன இது?
இது பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்போஸ்ட்டு செய்கிறதுக்கான, கம்போஸ்ட் உரம் மாறுறதுக்கான போட்டிருக்கிறாங்க.
ஆஹா.
என்ன போட்டிருக்காங்கன்னா மாட்டு சாணி போட்டிருக்கிறாங்க. அதுக்கு மேலே மாடு சாப்பிட்டது போக கழிச்சு வச்சிரும். எல்லாத்தையுமே பெரும்பாலும் சாப்பிடாது, கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சு வச்சிரும். அதையும் காலையில் அங்கே அள்ளுறதை நம்ம பார்த்துருப்போம். அள்ளுறதை இதுங்க கொண்டு வந்து போட்டிருப்பாங்க. அது ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, கம்போஸ்ட்டுங்கிறது plant waste, animal waste. So இங்கே அனிமல் வேஸ்ட்டு இருக்குது, பிளான்ட் வேஸ்ட்டு இருக்குது. இது ஒரு குறிப்பிட்ட நேரில் வந்து மக்க ஆரம்பித்து நமக்கு வந்து கம்போஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும்.
சரி சரி.
அதுக்காக இது அப்படி குவிச்சு வச்சுருக்குறாங்க.
இது பாருங்க, இதில் சாணம், அதுக்கு மேலே வைக்கோல் மாறி மாறி போடினோம். அன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இது வந்து உக்கி போடும். உக்கிச்சுன்னு சொன்னால் நல்ல ஒரு கருப்பு நிறத்தில் ஒரு பசலை மாதிரி வரும். இதை போட்டால் நல்ல ஒரு சத்து, ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் கிடைக்கும். அங்கே வேப்ப மரம் காய்ச்சிருக்குது. எல்லா வகையான மரங்களும் இங்கே இருக்குது. பிரியோசனம் தரக்கூடிய மரங்களை தாண்டி எல்லாம் பிரியோசனம் பண்ணுற மாதிரி தான் இங்கே இந்த வன அமைப்பு உருவாகி இருக்குது. இதுக்கும் அது ஒன்றா
இதுவும் அதே தான்.
ஏன் தடி நட்டு வச்சிருக்கீங்கன்னா?
என்ன கேட்குறீங்க?
தடி.
இது வந்து ஒரு பிட்டுக்காக, கம்போஸ்ட் பிட்டுங்கிற அந்த இதுக்காக வந்து அந்த பவுண்ட்ரிஸ்க்காக அந்த வச்சிருக்கிறது நம்ம.
ஆஹா ஆஹா. இது வந்து அதுலேருந்து
இது இதோட இப்படி சேர்த்து இப்போ குவிச்சிக்கிட்டே வருவாங்க. இது மேலே இது ஒரு இது மாதிரி, இதோட பவுண்ட்ரி மாதிரி இது கீழே சரியாமல் இருக்கிறதுக்கு இப்படி போட்டு வச்சுட்டே வருவாங்க.
ஆஹா.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த மாதிரி போட்டிருப்பீங்க பாருங்க,
ம்.
மக்கி இருக்கிறது. அந்த மாதிரி பெட்டு போட்டு மக்கி.
நல்லா மக்கி போடு தானே.
இந்த உரம் பாருங்க, அதாவது எரு எப்படி உக்கி போட்டுதான்னு சொல்லி எருவும் வைக்கோலும் கலந்துருக்குது. இதை போட்டால் நல்ல பசலை என்ன?
ஆமாம், நல்லா பசங்க. இதான் கடையில் வந்து கிலோ நம்ம வீட்டு தோட்டம் மாடி தோட்டத்துக்குலாம் கிலோ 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 வந்து பேக்கில் போட்டு விற்பாங்க.
ம் ஆஹா,
அது நம்ம சிம்பிளாக பிளான்ட் வேஸ்ட் அனிமல் வேஸ்ட்டில் எந்த ஆர்கானிக் மேட்டர் இருந்தாலும் அதை நம்ம காம்போஸ்ட் ஆக்கிக்க முடியும்.
இதுதானே அது. ம். இதை நீ என்ன செய்வி நம்ம அடுத்து?
இதை நீங்கள் நேரடியாக மண்ணில் உழவு ஓட்டும் போது நீங்கள் நேரடியாக மண்ணில் போட்டு உழவு ஓட்டி விடலாம். இல்லை வந்து இந்த மாதிரி மேட்டு பாத்தியில் நீங்கள் தூவி விடலாம்.
ம் ம்
இந்த மாதிரி நீங்கள் மண்ணில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான விவசாய முறையில் நீங்கள் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் கடைபிடிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கம்போஸ்ட்டை வந்து மண்ணுக்குள்ளார வந்து நம்ம சேர்த்து நம்ம வந்து செடிகளை வளர்க்கலாம்.
சரி சரி. இப்போ இது என்ன இடம்?
இது வந்து காய்கறி தோட்டம்னு சொல்லுவாங்க.
ஆஹா,
இது வந்து மேட்டுப்பாத்தி முறை இது.
மேட்டுப்பாத்தி.
ஆமாம், இது மேட்டுப்பாத்திங்கிறது வந்து என்னென்னா, நான் உள்ளே போய் காட்டுறேன் பாருங்க.
சரி.
இது கிட்டத்தட்ட இப்போது தரையிலிருந்து ஒரு அடிக்கு மேலே வரைக்கும் இந்த இது இருக்கும், பெட் இருக்குங்க. இது பெட்டு சொல்லுவாங்க, மேட்டுப்பாத்தி பெட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆஹா ஆஹா.
இதோட அம்சம் என்ன அப்படின்னா வந்து ஒரு முறை இந்த பெட்டு நம்ம போட்டோம்னா அதுக்கப்புறம் உழவு ஓட்ட தேவை கிடையாது, உழவுங்கிறதே கிடையாது. இப்போ இந்த பெட்டு நம்ம ஒரு டைம் போடுறோம் அப்படின்னா ஒரு 4 அடிக்கு போடுவோம். 4 அடிக்கு இதோட இந்த இந்த இங்கிருந்து அது வந்து 4 அடியாக இருக்குங்க. நடுவில் வந்து ஒரு அடி நடைபாதையாக இருக்கும். இந்த பெட்டு மேலே நம்ம நடக்கக்கூடாது. ஏன் இந்த பெட்டு மேலே நாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறோன்னா, பெட்டு மேலே நம்ம நடக்கும்போது மண் இறுக ஆரம்பிச்சிடும். எப்பயுமே வந்து நல்லா செடிகள் வந்து கீழே தன்னோட வேர்களை வந்து நல்லா பரப்பி வளரணும். ஏன்னா மண் வந்து இறுகக்கூடாது. அதே மாதிரி மண் இறுகாமல் இருக்கும்போது நிறைய அதில் வந்து துவாரங்கள், ஓட்டைகள் நிறையா இருக்கும். உதிரியாக இருக்கும்போது, உதிரியாக இருந்துச்சுன்னா நிறையா ஏர் நல்லா காற்றோட்டம் உள்ளே போயிட்டு வரும், நல்லா தண்ணி உள்ளே போயிட்டு வரும். இப்போ வந்து நல்லா செடிகள் வளர்கிறதுக்கு அதோட வேர்கள் வளர்கிறதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அதான் ஃபிசிக்கல் குவாலிட்டி, ஃபிசிக்கல் கேரக்டர்னு சொல்லுவோம், மண்ணோட ஃபிசிக்கல் கேரக்டர்னு.
ம்
அப்போ அந்த ஃபிசிக்கல் கேரக்டர்னா பொல பொலப்பாக இருக்கணும். மண் வந்து நல்லா எடுத்தோம்னா உதிரி உதிரியாக நல்லா பொல பொலப்பாக இருக்கணும். அப்போ அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பெட்டு போட்டுட்டு அது மேலே இந்த மாதிரி இலை சருகுகள் எல்லாம் ஆர்கானிக் மேட்ரு, இதை மல்ச்சுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நமக்கு என்னென்ன ஆர்கானிக் மேட்டர் இருக்கோ அதெல்லாம் அந்த பெட்டு போட்டுட்டு அது மேலே நம்ம போட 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 அது மக்கி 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 நல்லா உங்களுக்கு வந்து ஹார்டாக சாயில் இல்லாமல் நல்லா பொல பொலப்பான மண்ணாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கொஞ்சம் ஈரமாக இருக்குது மழை பெஞ்சனால.
ம்
ஸோ பொல பொலப்பாக கிடைக்கும் போது நமக்கு வந்து நல்லா பிளான்ட் க்ரோத்தும் இருக்கும். அந்த சொல்கிற மல்ச் ஆர்கானிக் மேட்டர் வந்து மக்கும்போது அது வந்து திருப்பியும் வந்து நம்ம மண்ணுக்கு வந்து சத்தை வந்து வளப்படுத்தும், மண்ணை வளப்படுத்தும். அதை திருப்பியும் அந்த மக்கிற அந்த மேட்டர் வந்து என்ன ஆகும்னா அது மண்ணில் இருக்கிற நுண்ணுயிருக்கு வந்து உணவாக மாறும். அது உணவை சாப்பிட்டு அது வந்து கழிவு போடும். அந்த கழிவு வந்து திருப்பி மண்ணுக்கு உரமாகவும் அதுலேருந்து செடி கொடிகள் வந்து நமக்கு வந்து நல்லா வளரும்.
சரி சரி, விளங்குது.
அப்போ இது பெட்டு போட்டோம் அப்படின்னா வந்து இது நிரந்தர வேளாண்மைன்னு சொல்லுவாங்க.
ம்
நம்ம வேலையும் குறைச்சிரும், நம்மளோட மண்ணோட உற்பத்தி திறனையும் அதிகரிக்கும். அதே மாதிரி செடிகளும் நல்லா வளரும்.
சரி சரி. இதுகள் எல்லாமே என்னென்ன தாவரங்கள் இருக்குது?
கீரை இது போட்டிருக்காங்க. இது வந்து புளிச்சக்கீரை.
ம்.
இப்போ வந்து ஆடி மாதத்துக்காக இது வந்து தயாராகிட்டு இருக்கு அடுத்த வர பட்டத்துக்கு.
அடுத்த இது வைக்கிறதுக்கு.
அதனால வந்து இப்போ எல்லாமே மல்ச் போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க, நாற்று விட்ருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ.
நான் ரெகுலராக வர்றதில்லை.
ம்.
நான் இப்போ வந்து கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்து ஆடி பட்டத்துக்காக இப்போ விதை விட்டுருக்குறாங்க. இப்போ ஆடி பட்டத்தப்போ இது எல்லாமே வந்து செடிகளாக வளர்ப்பாங்க. என்னென்னா காய்கறி நாற்று காய்கறி செடிகள் வந்து இங்கே நடுவாங்க.
சரி சரி.
இதில் நம்ம மல்டி கிராப்பிங் பண்ணுவாங்க.
ஆஹா.
ஒரு ஒற்றை பயிர் இல்லாமல் பல கலந்து கலப்பு பயிராக பண்ணுவாங்க.
கலந்து. ஆஹா. இஞ்சாலி பக்கமெல்லாம் மரவள்ளி வேறு வேறு இதெல்லாம் நட்டு வச்சிருக்கணும்.
ஆமாம், எல்லாமே இது போன போகத்தை போட்டதாக இருக்கும். கத்திரிக்காய் இங்கே இருக்கும்.
அதுவும் வளருது என்ன?
ஆமாம், வளருது கத்திரிக்காய் இருக்கு.
அந்த பசலை இருக்கிறதுல இருந்து இருந்து கொஞ்சம் காய பிடிச்சிட்டுது.
ஆமாம்,
நோய் தாக்கங்கள் வர்றது குறைவோ?
நோய் தாக்குதல் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பயிர் வைக்காம பல பயிர் வைக்கிறீங்கன்னா நோய் தாக்குதல் கம்மியாக இருக்கும்.
ஆஹா.
இப்போ எப்படி நமக்கு ஒரு சாப்பாடு இருந்துச்சுன்னா அதை மட்டும் சாப்பிட்ருவோம். தட்டில் ஒரு 10 வகையான சாப்பாடு இருந்துச்சா 10ஐயும் சாப்பிட முயற்சி செய்வோம். அந்த மாதிரி தான் ரொம்ப சிம்பிளான கான்செப்ட்.
தண்ணி என்ன மாதிரி நீர்ப்பாசனம்?
தண்ணி வந்து இது பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு, மைக்ரோ ட்ரிப்பில் வந்து பாயுங்க. ஸ்ப்ரிங்க்லர், மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர்னு சொல்லுவாங்க.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து மெயின் ஒரு ஹோஸ் போகுங்க, 16 mm ஹோஸ். அதுலேருந்து ஒரு சின்ன ஹோஸ் வழியாக இந்த இதுக்கு வரும், இந்த ட்ரிப்புக்கு. இது வந்து இந்த ஸ்ப்ரிங்க்லர் வந்து அந்த மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் வந்து சுற்றும் போது இந்த 4 அடிக்கு சுற்றியும் வந்து உங்களுக்கு வந்து தண்ணி அடிக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு 4 அடிக்கோ ஒவ்வொரு வந்து ஒரு மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் இருக்கும். இந்த மாதிரி எல்லா பெட்டுக்குமே ஒரு ட்ரிப் லைன் போயிட்டுருக்குங்க, ஸ்ப்ரிங்க்லர் லைன்.
பாத்தி முறையில் இப்போ தண்ணி விடுறது இதுக்கு பிரச்சனை வேறு. அது அப்படி இதுக்குள்ளால விடுற பாத்திகளுக்குள்ளால அப்படி.
தண்ணி இப்போ இதுலேயும் விடலான்னு கேட்குறீங்களா?
ம் ம். ஆ.
அதுலேயும் நீங்கள் விடலாம். ஆனால் அதோட இதுதான் ரொம்ப இதுக்கான சரியான வழியாக இருக்கும்.
பக்கத்தில் இருக்குது அது. ம்.
நீங்கள் இதில் தண்ணி விட்டிங்கன்னா நடக்கிறது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். இந்த ஏரியாவை வந்து நடக்கிற ஏரியா.
சரி சரி. இது நடக்கிறதுக்குன்னு மட்டும்.
ஆமாம்,
பாருங்க, நடக்கிறதுக்குன்னு மட்டும். சரி அண்ணா.
இது அங்கே காய்கறி நட்டுருக்காங்க அந்த சைடு வாங்க.
வெங்கால இதெல்லாமே என்னத்துக்கு இப்போ உழுது வச்சிருக்கிறோம்?
இது வெங்காயம் நடுறதுக்காக உழுது வச்சுருப்பாங்க போலங்க.
ஆஹா. இந்த மண்ணுக்குள்ளுக்கே ஏற்கனவே என்னத்தை போட்டு இப்போ வளப்படுத்தி இருக்கிறோம்?
பொதுவாக ஆடு மாடு கட்டியிருப்பாங்க. அது போகிற சாணியே ஓரளவுக்கு வளமாக மாற்றுங்க மண்ணை.
ம் ம்.
பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, சாணி இல்லை வந்து ஆட்டு எருவு கொண்டு வந்து அங்கங்கே குவிச்சு உழவு ஓட்டும் போது அப்படியே இறச்சி உழவு ஓட்டிடுவாங்க.
ம். ஆஹா. அந்த பக்கம் சோளம் என்ன?
அது சோளம்.
இப்போ அங்கே ஒரு காட்டுக்குள்ளுக்கு ஒரு தோட்டம். அந்த காலத்தில் எப்படி மக்கள் வாழ்ந்துச்சினமோ அதே மாதிரி தான் இப்போவும் வந்து இது செய்து கொண்டிருக்கணும்.
இங்கே என்ன வாய்க்கால் கண்டி வச்சிருக்கணும் தண்ணி ஓடுறதுக்கோ? குளம் மாதிரியோ இல்லை?
இது வந்து இது பேர் வந்து அகலின்னு சொல்லுவாங்க.
ஆஹா
என்னன்னா, இந்த இடம் வானகம் துவங்குறப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தண்ணி இப்போ வந்து சுத்தமாக கிடையாது இந்த ஏரியாவில்.
ஆஹா.
அப்போ வந்து முதல்ல இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணியை வந்து ஓடுற தண்ணியை நம்ம தேக்கி வைக்கணும். அப்போ தான் அது மண்ணுக்குள்ளார இறங்கும். அப்போ ஓடுற தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்கு ஒரு ரொம்ப நம்ம முதல்லேருந்து கடைபிடிச்சிட்டு வந்த வழி வந்து, எங்கெல்லாம் தண்ணி வந்து அதிகமாக போய் நிற்கிதோ அங்கே வந்து ஒரு குழி மாதிரி நம்ம வெட்டி வைக்கிறது அகழி சொல்லுவாங்க, ட்ரென்ச் சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ அந்த மாதிரி இந்த பண்ணை முழுக்க அங்கங்கே வந்து இந்த மாதிரி ட்ரென்ச்சு, இந்த மாதிரி வந்து அகழி வெட்டி வச்சுருந்துறாங்க. அப்போ மழை வரப்போ இந்த மாதிரி எங்கெல்லாம் மழை பெஞ்சு வந்து சேர்ற இடத்துல அகழி வெட்டும் போது வந்து இங்கே வாட்டர் வந்து நின்றுக்கும், இங்கே தண்ணி வந்து நின்றுக்குங்க, ஸ்டோரேஜ் ஆகிக்கும். நிற்க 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 கிரவுண்ட் வாட்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும். இப்படி ஆக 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 திருப்பி என்ன ஆயிடுச்சு, இங்கே ஊருக்குள்ளேருந்து போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்தவங்க ஊர்க்காரங்க இங்கே வந்து தண்ணி எடுக்கிறதுக்கான சூழல் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு.
ஆ, தண்ணியும் நல்ல சுத்தமான தண்ணியாக வந்தது.
சுத்தமான தண்ணி கிடைக்குங்க.
இதெல்லாம் எவ்வளோ காலத்தில் நடந்தது?
இது சரியாக சொல்லணும்னா அது அவங்கள கேட்கணும், எவ்வளோ காலத்தில் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும்.
சரி,
ஆனால் எவ்வளோ காலத்தில் நடந்ததுங்கிறது எல்லாமே வந்து அவங்ககிட்ட கேட்கலாம்.
அவைட்டு தான் கேட்கணும். சரி அண்ணா.
எவ்வளோ எனக்கு ஒரு தோராயமாக தெரியும், ஆனால் அவங்கள கேட்டுக்கலாம் அதுங்க.
ம் சரி. இதுக்கு அடுத்தது என்ன இருக்குது?
அங்கே பின்னாடி
இதில் நாவல் மரம்னு நிற்குது பாருங்க. நாவல் பூக்கு தானே? காய் பிடிச்சிட்டோம்.
என்ன இல்லை, சீசன் முடிஞ்சிருச்சு.
ஆ ஆ. இஞ்சால என்ன அகத்தி தோட்டமா? இதுல இருந்து என்னென்ன பெரிய சிரங்கள் எடுத்து செய்கிறவங்க?
ஆடு மாட்டுக்கு தீனி அகத்திங்க. அதே மாதிரி அகத்திங்கிறது வந்து ஒரு நல்ல அகத்தியோட இலை தழைகளை நம்ம வெட்டி போடும்போது மண்ணுக்கு நல்ல நைட்ரஜன் என்ரிச் பண்ணி கொடுக்கும்.
ம்.
நம்ம மண்ணில் நைட்ரஜன் ஃபிக்சேஷன் நல்லா பண்ணுங்க.
ஆஹா.
அதனால் என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி பெட்டு இருந்துச்சுங்கன்னா அதோட தலையை வெட்டி வெட்டி போடும்போது நல்லா மல்ச்சுன்னு சொல்கிறோம்ல, மல்ச்சுக்கு நல்லா இதை பயன்படுத்தலாம்.
ஓஹோஹோ.
நல்லா மண் வந்து நல்லா வளமாகும் நைட்ரஜன்.
இதுலேருந்து எதுவும் பொருட்கள் எடுத்து ஏற்றுமதிகளுக்கு பயன்படுத்துகிறவையோ, அதாவது இல்லாட்டி வந்து எதுவும் மருந்து தேவைகள் அப்படின்னு சொல்லி, இல்லை விதைகள் எண்ணெய் வகைகள் தயாரிக்கிறவையோ, எண்ணெய் உற்பத்தி செய்கிறவையோ இதிலிருந்து?
இதில் இந்த அகத்திலேருந்து எண்ணெய் உற்பத்தி செய்ய மாட்டாங்க.
ஆ
அது வந்து ஆடு மாடு சாப்பிடும். ரெண்டாவது நம்ம வந்து மல்ச்சுக்கு பயன்படுத்தலாம் இதை.
ஆ சரி.
என்னென்னா வெட்டி விட்டால் தளைஞ்சிக்கிட்டே இருக்கும், அதனால் அது நல்லா மல்ச்சுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ. ம் ம். சரி அண்ணா. இது சோளம் என்ன மாதிரி நல்ல உயரமாக வளர்ந்துருக்குது.
சோளம், இது வெள்ளை சோளம்னு சொல்லுவாங்க. ஆமாம், வெட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதை இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா மாடுகள் இருந்திருக்கு.
ம்.
இது காஞ்சதுக்கப்புறம் இது வெட்டிடுவாங்க இன்னும் கொஞ்சம் நாள் இல்லைங்க.
ஆ.
ஆல்மோஸ்ட் பூட்டை எடுத்துருச்சு பாருங்க.
ம்.
ஒரு 7, 7, 7.5 அடி இருக்கும்.
அப்படி பிடிச்சி வச்சுருங்க.
இல்லை, நான் மேலா இது பூவோ?
பூட்டை. இது இங்கே தான் சோளம், இங்கே தான் சோளம் இருக்கும்.
ஆ, மேலே சோளம் பெறும், கீழே இல்லை.
ஆமாம், கீழே வராது.
மற்ற இது ஆ ஓ, இது வந்து இப்போ என்ன மாதிரி இது இந்த ஆயுட்காலம்?
மக்காச்சோளம் தான் வந்து சைட்ல இருந்து வரும். இது வந்து வெள்ளைச்சோளம். இந்த இங்கே இருக்கு. இது வந்து 3 மாசத்துல வந்துருங்க.
3 மாதம்.
3 மாதம்.
இது நல்லா பெருசாக வருமோ?
அவ்வளோதான். இதோட விட்டிங்கனாலும் ஒரு இது பார்த்தீங்கன்னா தெரியுதுல்ல, இன்னும் ஒரு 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 வாரத்துக்குள்ளார எல்லாமே இந்த மாதிரி சோளம் பூட்டை எடுத்து, ஏற்கனவே பூட்டை எடுத்துருச்சு.
ம்.
இந்த மாதிரி சோளம் வந்து திரண்டு வந்துடும்.
இப்போ இது வந்து ஒரு சோள ஒரு இந்த இந்த கண்டில் எத்தனை சோள பொத்தி வரும்?
ஒன்று தான் வரும், ஒன்று தான் வரும், கூட வராது.
ஒன்று தானோ? கூட வராது. பெருசாக வருமோ?
பெருசாக வரும். இங்கே பாருங்கள், இந்த சைஸில் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வரலாம்.
ஆ, ஒரே ஒரு சோள பொத்தியாக வரும்.
ஆமாம்.
மற்றது எல்லாம் மாறி மாறி வரும் இல்லை? 2 3 2.
இல்லை இல்லை, மக்காசோளமே ஒன்று தான் வரும்.
மஞ்சள்
மஞ்சள் சோளம் தெரியலையே.
இந்த இடத்துக்கு வளரும்.
ஆ
நாங்கள் வச்சுருக்காங்க சைட்டால் 2 3 2 வரும் பக்கத்தால் வந்து ஒரு மஞ்சள் இது அது நாட்டு இதோ இல்லாட்டி வேறு இதோ.
ம் தெரியல, அது மேபி அந்த வெரைட்டியாக இருக்கலாம். இங்கே நான் பெரும்பாலும் ஒரே ஒரு பூட்டை தான் வருங்க.
ஆஹா, ஒன்றில் ஒன்று.
ம்.
பிறகு அதை வெட்டி கூட திருப்பி வருமோ? இல்லாட்டி வந்து அது திருப்பியும் அதை ஒன்று முடிக்க திருப்பவும் பூத்து திருப்பவும் வருமோ?
அடியோட வெட்டிட்டிங்கன்னா திருப்பி ஒன்று வந்து வரும், அப்படியே வராது.
ஆ
இதை நீங்கள் வெட்டிட்டிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
ஆ, திருப்பி
அடியோட வெட்டினா திருப்பியும் துளிர்த்து இதே மாதிரி வரும்.
ஆஹா, சரி சரி. இதில் விதையும் பண்ணி கொண்டு போவோம். ஞாபகப்படுத்துங்கோ.
ம். ஆடு மாட்டுக்கு இதை வெட்டி போடுவாங்க.
ஆடு மாட்டுக்கு.
இன்னும் ஒரு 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 வாரம் ஆகணும் முத்துறதுக்கு.
போதுங்க. இதுதான் வெள்ளைச்சோளம், இவ்வளவு தான். இதுதான்.
இதுதான் சோளம். மக்காசோளம்.
ஓ,
இங்கே மக்காசோளம் வேற, இந்த சோளம் வேற.
இது என்னத்துக்காண்டி பயன்படுத்துகிற கூடுதலாக மக்கள்?
இது இது வந்து எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இது முத்துனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக இருக்கும்.
ம்.
இதை வந்து அரைச்சி தோசை சுட்டுருக்குறாங்க, சோள தோசை சொல்லி.
ஓ,
அதுக்கப்புறம் இதை ஆடு மாடு நல்லா விரும்பி சாப்பிடும். இதை வெட்டிக்கிட்டாங்கன்னா, இது காஞ்சிருந்தா இது பேர் தட்டுன்னு சொல்லுவாங்க, சோளத்தட்டு அப்படி சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து ஆடு மாடு நல்லா சாப்பிடும். பிரதானமாக இப்போ ஆடு மாட்டு தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. முதல்ல வந்து நம்மளும் நிறையா சாப்பிட்டு இருந்தாங்க.
சரி சரி.
ஆனால் இப்போ கொஞ்சம் அந்த மில்லட்ஸ் எடுக்கிற அந்த விஷயம் வந்து மக்களிடம் குறைஞ்சிட்டனால இது மனித உணவுக்கு பயன்பாட்டை தாண்டியும் ஆடு மாட்டுக்கு ரொம்ப முதல் கட்டமான பிரதான உணவாக எல்லா இடத்துலையுமே இருக்குங்க.